நான் பந்து மாயாஜால குண்டு அந்த இடத்துல இருக்காத, யாரு பாக்குறாங்க பாரு, யாரு கண்ணுக்கும் தெரியாத. ஓடி போய் மாயமா இதுல பூந்துக்க, போ பார்க்கலாம். கொஞ்சோண்டு மண்ணு அது மேல போடுறேன். ஹோ, ஒகிட்டு ரெண்டு மூடு என் கையில இருக்க கூடாது. பாக்குறாங்க பாத்தியா, இவங்க யாரு கண்ணுக்கும் தெரியாத. இதுல போ. இந்த பாருங்க காமிக்கிறேன். ஒரு முறை தானே பாத்தீங்க, இன்னும் ஒரு முறை காட்டுறேன். அதை ஆட வைக்கிறேன், இதை எடுத்து மேய வைக்கிறேன். கொஞ்சம் தமாசா பாருங்க. இப்ப அதே பந்து எடுத்து அது தலைக்கு நேரா காட்டுவேன். மூணு வாட்டி வாய் திறக்கும், ஒரே ஒரு வாட்டி எகுறும். எல்லாருக்கும் தமாசா பாருங்க. போட்டோல வீடியோல பாத்துருக்கிறீங்க பரமசிவன் கழுத்துல பாம்பாடுதுன்னு. இந்த இடத்துல எப்படி ஆட வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. எல்லாருமே பார்க்கலாம், அங்கிருந்தே பாருங்க. இதோ பாருங்க, இப்பயும் சொல்றேன், மந்திரம் கால் மதிமுக்கால். இதோ பாருங்க, குழந்தைய வச்சிருக்கிற நீ புடிச்சுக்கணும் இதை கையில, நம்பிக்கையா இருக்கும் உன் மேல, கிண்ணத்தை எடுத்து ஓடிட மாட்டேன்னு அப்படி காட்டு. அது ஒரு கிண்ணமா ரெண்டு கிண்ணமா?
ஒரு கிண்ணம் பால்வா பாம்புக்கு ஊத்துறோம்.
பால்வான்னு சொல்லுங்க, பாம்பு கூத்துறன்னு சொல்லுங்க, வேடிக்கை பாக்குறேன்னுங்க.
வேடிக்கை பார்க்குறேன்.
பாம்பை வெளியே எடுத்தா அண்ணன் அந்த பக்கம் ஓடுவாருன்னே தெரியாதுங்க. இது ஒரே ஒரு பந்து. இதோ பாருங்க, கையில புடிச்சுக்கண்ண, பயப்படாத, அம்மன் சத்தியமா கெட்ட வேலை செய்ய மாட்டேன்.
முத போன மாதிரி கிணத்துல போய் பூந்துக்க.
கிண்ணத்துல போய் பூந்துக்கன்னு சொல்லு. என்ன என்ன கீழே போடக்கூடாதுன்னு உருட்டி விட்டா எல்லாமே ஓடும். மூணா மந்திரம் திறந்தா தந்திரம். கையில வச்சுக்கிட்டே ஓடிப்போன்னு சொல்லு, அது போகும் வரும். கையில வச்சுட்டு சொல்லு ஓடிப்போன்னு.
ஓடிப்போ. பாரு போச்சு பாரு போச்சு.
இது மண் தரையா இருந்தா மாங்காய் செடி வர வைப்பேன். இது சிமெண்ட் தரையா இருக்குது. இந்த பாருங்க, ரூபா வர வைக்கிறேன். கொஞ்சம் மண்ணு எடுத்து என் கையில ஒகிட்டு ரெண்டு மூணு நரி மூக்கு இந்த இடத்துல வைக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் ஒரு காலோ வாலோ நரி உருவம் மாதிரி தெரியும். அது உண்மையா இருந்தா இப்ப என் கையில காசு இருக்கும். இப்ப தட்டுங்க கை. இதை வைக்கிறேன். இப்ப எட்டுது. நரிக்குட்டி மாதிரி காட்டுன்னு சொல்லு, வேடிக்கை பாக்குறேன்னு.
நதிக்குட்டி மாதிரி காட்டு. வேடிக்கை பார்க்கறேன்.
மூணே மூணு நிமிஷம் தெரியும், அதுக்கு மேல காட்ட மாட்டேன்னு. இதை பாருங்க, இதுல நாய் நரி பூனை பெருச்சாலி எதனா இருக்கா பாத்துக்கோங்க.
ஒண்ணும் இல்லை.
உதறி அது மேல மூடிட்டேன். இப்படி வான்னு, பயப்படாத பயப்படாத, அம்மன் சத்தியமா ஒண்ணும் ஆகாது, கரெக்டா எடுக்கட்டும். இதோ பாருங்க, சொல்லிக்கிட்டே இருப்பேன். பொம்மை டான்ஸ் ஆடும், கவரு பாம்பு மேயும், இது நரியோட மூக்கு, இந்த இடத்துல ஒரு நரிக்குட்டி மாதிரி தெரியும்னு. தமாசு இருக்காது, போர் அடிக்கும். இவன் காட்டுவானா காட்ட மாட்டானான்னு. அது பழைய டைலாக், ஒருத்தன் ஒருத்தவங்க சொல்லி சொல்லி கேட்டது. யாருன்னா பார்த்துருக்கிறோமா? இல்ல, பார்த்தா தானே தெரியும். குரு விளையாட்டு வரலாம், குரு விளையாட்டு வராது. இந்த தட்டுல எதனா இருக்குதா பாருங்க. சுத்து, விரல விடாத, கெட்டியமா புடிச்சுக்க. மந்திரத்துல சுத்துறானா, மந்திரம் கால் மதி முக்கால். இது பழக்கம், பேலன்ஸ், சர்வீஸ். நீயும் செய்யலாம், நானும் செய்யலாம். படிக்கிற பசங்க புக் சுத்துவாங்க, வாலிபால் பிளேயர்ஸ் வாலிபால் சுத்துவாங்க.
தட்டினாலும் கீழே விழாது. நீ சும்மா அப்படி டச் பண்ணாலும் விழுந்துரும். இது பேலன்ஸ்ல காமிக்கிறது. அந்த விரல்ல இருக்காத, இன்னொரு விரலுக்கு போவோம். தூக்கி அடிப்பேன். மரத்துல கிட்ட தொத்திக்கிச்சுன்னா ஏறி எடுக்க முடியாது. அவ்வளவு இடத்துல காட்டு. இது தமாஸ். நீயும் செய்யலாம், நானும் செய்யலாம். தரையில வச்சா தானுக்கு தானா சுத்தும். நேற்று ஒரு நாள் ஜிஎஸ் சொன்னார் பாருங்க, போதையில அவன் கவரு கட்டி சிக்கிறான்டா அது சுத்துது அப்படின்னு. நீங்க எல்லாம் தெளிவா பாக்குறீங்க இல்லையா? அது அதுவா சுத்துதா? நான் சுத்த வைக்கிறேன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கொஞ்சம் முன்னால வந்து பாருங்க, முன்னால வந்து பாருங்க. கடை மேல போய் ஏறாதீங்க. இதோ பாருங்க அது எப்படி சிரிக்குதுன்னு அப்படின்னு. நல்ல பாம்பு வெளில வரும்போது கோழி முட்டை எடுத்து உள்ள வச்சுக்கணும். கடையில கடையில டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னால வந்து பாருங்க. காமிக்கிறது தமாஸ், நாடகம், டிராமா, சினிமா பாக்குறீங்க பாத்தீங்களா? அதே மாதிரி கொஞ்சம் முன்னால வந்தே பாருங்க. இதோ பாருங்க, இதுதான் முக்கியமான விளையாட்டு, முதல் விளையாட்டு. அங்காளம்மா சத்தியமா அங்கெல்லாம் வராதும்மா. அதை நான் வளர்க்கறதா, நீங்க முன்னால வந்தே பாருங்க. எடுத்து அப்படி தூரமா கூட வச்சுக்கிறேன். ஆ போதுங்க ஐயா, கொஞ்சம் தள்ளிக்கங்க, பின்னால இருக்கிறவங்க பாக்கட்டும். இதோ பாருங்க, இதுதான் முதல் விளையாட்டு. இதை காமிச்சாதான் இதெல்லாம் காமிக்கிறது. இதை எடுத்து அந்த இடத்துல வைக்கிறேன். நான் பந்து மாயாஜால குண்டு அந்த இடத்துல இருக்காத. யாரு பாக்குறாங்க பாரு, யாரு கண்ணுக்கும் தெரியாத. ஓடி போய் மாயமா இதுல பூந்துக்க, போ பார்க்கலாம். கையெடுத்து கும்பிடுறேன். அந்த கடை ஆளுங்க சண்டைக்கு வராங்க, கொஞ்சம் முன்னால வந்து பாருங்க. இதோ பாருங்க, ஒரே ஒரு பந்து என் கையில வைக்கிறேன். கொஞ்சோண்டு மண்ணு அது மேல போடுறேன். ஹோ, ஒகிட்டு ரெண்டு மூடு என் கையில இருக்க கூடாது. பாக்குறாங்க பாத்தியா, இவங்க யாரு கண்ணுக்கும் தெரியாத. இதுல போ, கிண்ணம் காலிதாங்க. எடுத்து அப்படி தூரமா வச்சு மூடிட்டேன். கையில இருக்காத பந்து கிண்ணத்துக்குள்ள போ. எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க பாக்கலாம். அதோ இப்ப உங்களுக்கு சின்னதா ஒரு சந்தேகம். அவ்வளவு பெரிய பந்து கையில எடுத்து வச்சா ஓன்னு கத்துனா வாயில போட்டானா மடியில போட்டானான்னு. பத்து விரல் பரிசோதனை என் கையில இல்ல, அந்த கிண்ணத்துல இருக்கு. இது மந்திரம் இல்ல, மேஜிக். இப்ப அதே பந்து எடுத்து இது தலைக்கு நேரா காட்டுவேன். மூணு வாட்டி ஆடும், அதுக்கு மேல ஆடாது. இந்த பாருங்க காமிக்கிறேன். ஒரு முறை தானே பாத்தீங்க, இன்னும் ஒரு முறை காட்டுறேன். அதை ஆட வைக்கிறேன், இதை எடுத்து மேய வைக்கிறேன். கொஞ்சம் தமாசா பாருங்க. காலி கிண்ணம் அந்த இடத்துல வச்சுட்டேன். இது ஒரே ஒரு பந்து, உப்புன்னு ஊதி தூக்கி தூரமா போடுவேன். அதே கிண்ணத்துல வந்து பூந்துக்கும். டைம் ஆயிடுச்சு, மழை சுத்தணும். இதோ பாருங்க, கைக்குள்ள போடுறேன். நான் பந்து பையில இருக்காத. பாக்குறாங்க பாத்தியா, யாரு கண்ணுக்கும் தெரியாத. இதுல வா, காலி கிண்ணம் தாங்க. எடுத்து அங்க வச்சுட்டேன். அம்மோ, ஒன்னு ரெண்டு மூணு கிண்ணத்தை எடுத்து தூரத்துல வச்சுட்டேன். யாருக்கும் தெரியாத. கிண்ணத்துக்குள்ள போய் பூந்துக்க.
அதோ அதோ அதுல போய் போய் பூந்துக்குச்சுங்க. சொன்னா நம்புவீங்களா? கை தட்டி சிரிப்பீங்க. பந்து கிண்ணத்துல போ பையில போட்டா கிண்ணத்துல எப்படா போவீங்களா ஏமாத்துறியான்னு. அக்கு சொம்பு காவால பத்து விரல் பரிசோதனை என் கையில இல்ல, அந்த கிண்ணத்துல இருக்கு. இப்ப அதே பந்து எடுத்து அது தலைக்கு நேரா காட்டுவேன். மூணு வாட்டி வாய் திறக்கும், ஒரே ஒரு வாட்டி எகுறும். எல்லாருக்கும் தமாசா பாருங்க. இதோ பாருங்க, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அழகில்ல. ஏய், கண்ணை சிமிட்டாத, கையை கால ஆட்டாத, காத்துல விழாத, சோத்து காலை வச்சு நட, மேல எந்திரி, எல்லாரும் பார்க்கட்டும் அது எப்படி ஆடுது. போட்டோல வீடியோல பாத்துருக்கிறீங்க, பரமசிவன் கழுத்துல பாம்பு ஆடுதுன்னு. இந்த இடத்துல எப்படி ஆட வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க, எல்லாருமே பார்க்கலாம். அங்கிருந்தே பாருங்க. இதோ பாருங்க, இந்த காலி கிண்ணம், இந்த கிண்ணத்துல ஏதாவது தெரியுதா பாருங்க. வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும், தூரமா இருந்தா காணல் நீர் மாதிரி தெரியும், கிட்ட போனா மறைஞ்சிடும். அதே மாதிரி தூரமா நிக்காதீங்க, கொஞ்சம் முன்னால வந்தே பாருங்க, அதுல தெரியும். பால் முகத்துல காட்டு, எல்லாரும் தமாசா பாக்கட்டும். ஆஹ் அப்படியே பாடுறேன். இதோ பாருங்க, நான் பொங்க வைப்பேன், கை கட்டாதன்னு நீங்க எல்லாம் சந்தேகம் பிடிப்பீங்க. அது எப்படி கிண்ணத்துல பால் பொங்குது, பந்து எடுத்து கையில வச்சு முன்னா கிண்ணத்துல போகுது, ஓ இவன் மந்திரவாதின்னு. இப்பயே சொல்றேன், மந்திரம் கால் மதிமுக்கால். இதோ பாருங்க, குழந்தைய வச்சிருக்கிற நீ புடிச்சுக்கணும் இதை கையில, நம்பிக்கையா இருக்கும் அவன் மேல, கிண்ணத்தை எடுத்துன்னு ஓடிட மாட்டேன்னு. அப்படி காட்டு. அது ஒரு கிண்ணமா ரெண்டு கிண்ணமா?
ஒரு கிண்ணம்.
பால்வான்னு சொல்லுங்க, பாம்பு கூத்துறன்னு சொல்லுங்க, வேடிக்கை பாக்குறேன்னுங்க.
பால் பாம்புக்கு ஊத்துறோம். வேடிக்கை பார்க்குறேன்.
பாம்பை வெளியே எடுத்தா அண்ணன் அந்த பக்கம் ஓடுவாருன்னே தெரியாதுங்க. அவர் பாம்புகளா பால் ஊத்த மாட்டாரு, நான் ஊத்துறேன், நீங்க எல்லாரும் பாருங்க. காலி கிண்ணம், கிண்ணத்துல எதுனா இருக்குதா பாருங்க, செக் பண்ணிட்டேன். அந்த இடத்துல வச்சு மூடிட்டேன் நானு. இது ஒரே ஒரு பந்து, இதோ பாருங்க, கையில புடிச்சுக்கண்ண, பயப்படாத, அம்மன் சத்தியமா கெட்ட வேலை செய்ய மாட்டேன். வயிற்று பசிக்கலாம உக்காந்து கத்துறேன். நிக்கிற சம்சாரிகளை கைத்தட்டி சிரிக்கணும். அவங்களால முடிஞ்ச ஒரு அஞ்சு பத்து கடைசியில கொடுக்கட்டும். இதோ பாருங்க, வந்தேன்னு சொல்லு, கையில இருக்காத, யார் கண்ணுக்கும் தெரியாத, முத போன மாதிரி கிண்ணத்துல போய் பூந்துக்கன்னு சொல்லு.
பந்து கையில் இருக்காத, யாரு கணக்கும் தெரியாது. முத போன மாதிரி கிணத்துல போய் பூந்துக்க.
என்ன என்ன கீழே போடக்கூடாதுன்னு உருட்டி விட்டா எல்லாமே ஓடும். மூணா மந்திரம் திறந்தா தந்திரம். கையில வச்சுக்கிட்டே ஓடிப்போன்னு சொல்லு, அது போகும் வரும். கையில வச்சுட்டு சொல்லு ஓடிப்போன்னு.
ஓடிப்போ. இவருதான்.
இங்க போட்டேன்னு பயந்துட்டு நான் பயங்கரமான ஆளா இருக்கிறேன். நீ பந்து எடுத்து தலைக்கு நேர்ல காமிச்சு மூணு தடவை எகுருன்னு சொல்லு. அந்த பொம்மை எகுரு எல்லாரும் பார்ப்பாங்க. தலைக்கு நேர்ல காட்டு, எகுரு எகுருன்னு சொல்லு.
எகிரு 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 எகிரு.
நான் எகிருவேன், இவங்க எல்லாம் கிரிவலம் போயிடுவாங்க.
ஏன் தலைக்கல?
அது தலைக்கு நேர்ல பொம்மைக்கான்னு சொல்லு.
பொம்மக்கா
ரெண்டு நிமிஷம் தம்ரு தலைக்கு நேரா காட்டுங்க. பொம்மைக்கான்னு சொல்லுங்க.
பொம்மக்கா.
வாய் தர.
சாரி, கோச்சுக்காது கோச்சுக்காது.
அந்த கையில எடுங்க.
அது அடிக்க அது அடிக்காதப்பா, குழந்தை பயப்படும். குழந்தை ப குழந்தை பயப்படும்பா.
அண்ணா என்ன இது அடிச்சாலே ஏய், இது அடிச்சுட்டா கூட்டம் சேரும், வேற ஒண்ணு இல்ல, நீ பயப்படாத.
ஆ சரி சரி சரி
இந்த அம்மன் சத்தியமா ஒண்ணு ஆகாது.
சரி.
கையில எடுத்துக்க. ஜோசி காடு வருவாங்க தன்னால தன்னு. அந்த பந்து அப்படி காட்டுங்க. அது ஒரு பந்தா ரெண்டு பந்தா?
ஒரு பந்து.
அந்த பந்துல ரூபா கற்கண்டு மிட்டாய் எதுனா தெரியுதா?
ஒண்ணுமே தெரிலங்க.
ரூபா கொண்டான்னு சொல்லு, நான் செலவு பண்றேன்னுங்க.
ரூபா கொண்ட நான் செலவு பண்றேன், பார்க்கறேன்.
ரூபா வந்தா செலவு பண்றீங்களா? இந்த இடத்துல வரும். இது மண் தரையா இருந்தா மாங்காய் செடி வர வைப்பேன். இது சிமெண்ட் தரையா இருக்குது. இந்த பாருங்க, ரூபா வர வைக்கிறேன். கொஞ்சம் மண்ணு எடுத்து என் கையில உங்ககிட்ட ரெண்டு மூடு. யாரும் இப்படி பண்றீங்க? இப்படி கை கட்டாதீங்க. மண்ணு எடுத்து நரிமண்டை மேல, மண்ணு எடுத்து பொம்மை மேல, மண்ணு எடுத்து என் கையில. இப்பயும் சொல்றேன், என் கூட பிறந்த அக்கா தங்கச்சில இருக்கிறாங்க, வயிற்றுக்கு இல்லாம உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கிறேன். நேரா நில்லுங்க, அதை காமிக்கிறேன், பார்த்துட்டு போங்க. குழந்தைங்களா கை தட்டுங்க. நரி மூக்கு இந்த இடத்துல வைக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் ஒரு காலோ வாலோ நரி உருவம் மாதிரி தெரியும். அது உண்மையா இருந்தா இப்ப என் கையில காசு இருக்கும். இப்ப தட்டுங்க கை. அதோ
ஆ வந்துருச்சுண்ணே.
பணம் வந்துருச்சா? எவ்வளவு வந்திருக்குது அப்படி எடுத்து பாருங்க.
பத்து ரூபாய் பில்லண்ணே.
பத்தாதுன்னு சொல்லுங்க.
பத்தாது.
நோட்டு கொண்டா.
நோட்டு கொண்டா.
எவ்வளவு வேணும் நோட்டு?
ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு செய்யுங்க.
பாருங்க, ஐநூறு ரூபாய் நோட்டு எப்படி வருதுன்னு. திங்கிற சொத்துல மண்ணள்ளி போடுறான் பாத்தியா? அவன் போற வழி மட்டும் விளங்கவே விளங்காது. நரிக்குட்டி கொண்டா, எல்லாரும் பார்க்கட்டும். காத்து போகுதா?
இல்லை,
இதை வைப்ப, இது எட்டாது. இதை வைக்கிற, இப்ப எட்டுது. நரிக்குட்டி மாதிரி காட்டுன்னு சொல்லு.
நதிக்குட்டி மாதிரி காட்டு, வேடிக்கை பார்க்கறேன்.
வேடிக்கை பாக்குறேன்னு மூணே மூணு நிமிஷம் தெரியும், அதுக்கு மேல காட்ட மாட்டேன்னு. இத பாருங்க, இதுல நாய் நரி பூனை பெருச்சாலி எதனா இருக்கா பாத்துக்கோங்க.
ஒன்றும் இல்லை,
உதறி அது மேல மூடிட்டேன். இப்படி வான்னு, பயப்படாத பயப்படாத, அம்மன் சத்தியமா ஒண்ணும் ஆகாது. என் அக்கா குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க. உள்ள வச்சது மண்டை, அந்த ரெண்டுத்தையும் அப்படி காட்டுங்க. இதை எடுத்து இதுக்குள்ள வைப்பேன். ஒரு இருநூறு ரூபாய் நோட்டாட்டம் தெரியும். நீ பாரு, பாக்குறியா ஓடிடுறியா?
பார்க்கறேன்.
உயிர் வந்துருச்சு, பாக்குறியா? உள்ள குனிஞ்சு பாரு, உண்மைய சொல்லு, பொய் சொல்லாத. கீழே குனிஞ்சு பாரு. சு,
தம்பி, நீ வச்ச மண்டை தான் பாருக்குது, வரல.
உயிர் வரலையா? வராதுங்க, மண்டைதான் இருக்கும். எப்படி வரும்? பாருங்க, இது இருக்கணும். பச்சளை பல வேலைக்கு யூஸ் ஆகும். நத்த துரி எத்த சொன்னாலும் கேட்கும். இது இருந்தா ஒரு லைஃபே மாத்தலாம். சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த மண்டை எப்படி உருவமா மாத்துறது மட்டும் பாருங்க. ஒரு சின்ன ஹெல்ப். இதை அது மேல வைக்கும் போது அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கண்ணே.